களமிறக்கப்பட்டுள்ள காலை எஸ் வெள்ளாங்குளம் சருவி சிவனாண்டி தேவர் அவருடைய பேரன் டி ரத்தினம் குடும்பத்தார்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக பெரியகோட்டை 12 அய்யனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம்
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே
அலியார் சாஹிப் தர்கா சந்தனக்கூடு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
மத நல்லிணக்க விழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வெள்ளாங்குளம் சருவி சிவனாண்டி தேவர் பேரட்டி ரத்தினம் குடும்பத்தார்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா.
மாடு எந்திரிச்சுக்கிறட்டா, வெயிட் பண்ணுங்க வீரர்கள். ஓகே, புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக
பெரியகோட்டை 12 அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட வேண்டிய காலை கல்லல் VMK நண்பர்களை செல்லப்பிள்ளை சிவரக்கோட்டை RK brothers Karuppan காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப பார்வையாளர்கள் அன்பான வேண்டுகோள், இன்றைய தினம் நடைபெற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பேருந்து ஆலங்குளம் டு கடலாடி போற சிறப்பு பேருந்து பேருந்து நிலையத்தில் இருக்குது. யாராச்சும் செல்லணும்னா சிறப்பு பேருந்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வெள்ளங்குளம் சருவி சிவனாண்டி தேவர் பேரன்,
டி ரத்தினம் அவர்களது குடும்பத்தார்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பான் பொறியாளர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக
பெரியகோட்டை 12 அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் இளரும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
துட்டிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் காந்தி அவர்களை விழாக்குழு சார்பாக, புனவாசல் அண்ணன் காந்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
அண்ணன் நட நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி கட்டி ஆண்ட தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜவரது திலகர்களை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளையனை முரத்தால் விரட்டி எடுத்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம்
அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக
பெரியகோட்டை 12 அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்ட பசும்பொன் தெய்வ திருமகனார் ஊனா முத்து ராமலிங்க மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணுதான் எங்க ஊரு?
அலியார் சாகிப் தர்கா அருளால் ஆடுது வாருது தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
Sevarakottai RK Karuppan brothers, RK brothers Karuppan காலை மலமேகமா இருக்கு. மாடு அடுத்தடுத்து வாடி வாசல கொண்டு வந்துருங்க. காலையின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்கள் அன்பான வேண்டுகோள். மலமேகமா இருக்கு. காலையும் வீரர்கள் அறிவிச்சு அடுத்தடுத்து உள்ள வந்துருவாங்க. தாமதப்படுத்தீங்கன்னா யாரு உள்ள வராங்களோ அவங்களை வெற்றி அறிவிச்சிரும். கவனத்தில் எடுத்துங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது காரி காளையா.
நாளைய வரலாறு கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா.
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
கை தட்டுங்க. கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக கல்லல் VMK நண்பர்களுடைய செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers Karuppan காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு கொலை வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருங்க. இப்ப வீரபாண்டி நமது சேர்வை உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வெள்ளாங்குளம் சருவி சிவனாண்டி தேவர் பேரன் டி ரத்தினம் குடும்பத்தார்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜவரது திலகர் காலை.
சீட்டியை கைதட்டுங்க வீரர்களுக்கு காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. அப்ப அவர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற தூக்கிட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு ஆம்புலன்ஸ் உள்ள வாங்க.
கவனம் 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 கவனம்.
ஆம்புலன்ஸ்
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, சின்ன காயம் தான். ஆம்புலன்ஸ் 108ல இருக்க வாங்க. சின்ன காயம் தான், சின்ன காயம் தான்.
ஓகே. நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் அழகுவேல் மாறன் ஜாக்கி நகரம்பட்டி அசோக் சார்பாக பெரியகோட்டை 12 அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 13 நிமிடம்.